வணக்கம். வேண்டா வெறுப்பா பிள்ளைய பத்து காண்டாமிருகம்னு பேர் வச்சாங்களாம். அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம் ஒரு மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க. மாநாடு முடிஞ்சிருச்சு. ஆனா மாநாட்டை எதுக்கு நடத்தினாங்கன்னு இப்ப வரைக்கும் தெரியல. நமக்கும் புரியல, அவங்களுக்கும் தெரியல. அதாவது ஒரு மாநாடு இருந்தா அந்த மாநாட்டுக்கு முழக்கம் வைப்பாங்க. மத சார்பின்மை மாநாடு, மாநில சுயாட்சி மாநாடு, லஞ்ச ஊழல் ஒழிப்பு மாநாடு, இன எழுச்சி அரசியல் மாநாடு, வாழ்வுரிமை மாநாடு அப்படின்னு மாநாட்டுக்கு ஒரு முழக்கம் வைப்பாங்க. நம்ம புரிஞ்சுக்குவோம், இதுக்கு தான் மாநாடு போல இருக்கு அப்படின்னு. ஆனா விஜய் கட்சியோட மாநாட்டுல இரண்டாவது மாநில மாநாடு, அவ்வளவுதான். எதுக்குன்னு சொல்லல. சரி, பேச்சுல விஜய் பேசுறப்ப அதை சொல்லுவாரு, விளக்குவாரு அப்படின்னு பார்த்தா கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. மாநாட்டை முடிச்சுட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுல என்ன சிறப்பம்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பம்சம் இல்லைங்க. விக்கிரவாண்டியில வந்து விஜய் சுட்டார்ல சில வடைகள், அந்த சுட்ட வடை போக மீந்து போன மாவுல கொஞ்சம் மிளகு பொடியை தூவி மிளகாய சொருகி அங்க வடையை போட்டதை இங்க மிளகா பஜ்ஜியா மாத்திருக்காரு. அவ்வளவுதான் வித்தியாசம். புதுசா எதுவும் சொல்லல. அந்த பேச்சுல பிரத்யேகமா எதுவும் இல்லை. நான் கூட காணொலி போட்டப்ப பிரத்யேகமா என்ன சொல்ல போறாரு, சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே. சரி, குறைந்தபட்சம் கடந்த காலத்துல பேசாம விட்ட பிரச்சனைகளை பேசுவாரு. இப்ப தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு வந்து விஜய் போகல, அவர் வந்து பேசுறங்கிற ஒரு குறை இருக்குது. அந்த தூய்மை பணியாளர் போராட்டம் குறித்து பேசுவாரு அப்படின்னு பார்த்தேன். அது குறித்து பேசல. கவினோட சாதி ஆணவ கொலை குறித்து விஜய் வாய் திறக்கவே இல்லை. சரி, அந்த சாதி ஆணவ கொலை குறித்து பேசுவாரு, ஆணவ கொலை தனிச்சட்டம் வேணுங்கிறத வலியுறுத்தி பேசுவாருன்னு பார்த்தா அதுவும் இல்லை. சரி, மதுரையில வந்து மாநாடு போடுறாரு. அதே மதுரையில வந்து முருகன் மாநாடு அப்படிங்கிற மாநாட்டை வந்து பாஜக போட்டு, சங் பரிவார இயக்கங்கள் போட்டு மதுரையில வந்து ஒரு பிளவு அரசியலை வந்து பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்ப அதை தொட்டு பேசுவாரு. அதே மதுரையில வந்து திருப்பரங்குன்றம் கோயில்ல ஒரு மத பூசலை உருவாக்குற வேலையை வந்து திருப்பரங்குன்றம் மலையில வந்து ஒரு மத பூசலை உருவாக்கக்கூடிய வேலையை வந்து பாஜக பண்ணுது. அதை உடைச்சு பேசுவாரு அப்படின்னு பார்த்தா அதையும் பேசல. அப்ப என்ன பேசுறாரு? ஒரு குட்டி கதை சொல்றாரு. என்ன கதை? ஒரு காட்டுல சிங்கம் இருக்குதான். சிங்கம் வந்து அப்படி கர்ஜித்தா காடே அதிருமா. அந்த சிங்கம் வந்து தன்னை விட சின்ன விலங்குகளை வந்து வேட்டையாடாதான். பொதுவா சிங்கத்துல ஆண் சிங்கம் வேட்டையாடவே போகாது, பெண் சிங்கம் தான் வேட்டையாடும். ஆண் சிங்கத்துக்கு வேலை இனவிருத்தி இனப்பெருக்கம் பண்றது மட்டும்தான், மற்ற எதுவுமே கிடையாது. அப்புறம் வந்து சிங்கம் வந்து தன்னை விட சிறிய விலங்குகளை வேட்டையாடாதுன்னு சொல்றாருல விஜய். சிங்கம் காட்டு பன்றி, காட்டு எருமை குட்டி, மானு, ஆடு இருந்தா ஆடு, இது எல்லாத்தையும் வேட்டையாடும். விஜயோட படத்துல தான் லாஜிக் அருமை இருக்கிறது இல்லைன்னு பார்த்தா அவர் சொல்ற கதையில கூடவா லாஜிக் இருக்காது. அடிச்சு விடுறது, வாய்க்கு வந்து அடிச்சு விடுறது. அது சரி, இவர் சொந்தமா யோசிச்சா பேசுறாரு, எழுதி கொடுக்குறாங்க, எழுதி கொடுக்கறத வந்து ஒப்பிக்கிறாரு. அப்புறம் வந்து எப்பயுமே இல்லாத அளவுக்கு திடீர்னு விஜயகாந்த் மேல பாசம்.
அதை விட மதுரைன்னா எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, அழகர் கோயில் ஞாபகத்துக்கு வருது, மதுரை மீனாட்சி ஞாபகத்துக்கு வருது, ஜல்லிக்கட்டு காளை ஞாபகத்துக்கு வருது. அப்படியே வந்து மதுரைன்னா அந்த ஜிகர்தண்டா ஞாபகத்துக்கு வருது, புரோட்டா ஞாபகத்துக்கு வருது, அப்புறம் வந்து மதுரைக்கே உரித்தான அந்த மீன் குழம்பு ஞாபகத்துக்கு வருதுன்னு சொல்லியிருக்கலாம். மதுரைன்னா அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இப்ப அண்மையில மதுரையில சிக்கலாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் வந்து ஞாபகத்துக்கு வரல. அப்புறம் மதுரைனா எம்ஜிஆர் நினைவுக்கு வர்றாருங்கிறார். எம்ஜிஆருக்கும் மதுரைக்கு என்னடா சம்பந்தம் இல்லை? எம்ஜிஆருக்கும் மதுரைக்கு என்ன சம்பந்தம்? ஓ, மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்துல எம்ஜிஆர் நடிச்சார்ல, அதனால எம்ஜிஆருக்கும் மதுரைக்கு சம்பந்தம் வந்துருச்சு. மதுரைக்கு எம்ஜிஆருக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தப்படுத்திக்கிட்டே சம்பந்தப்படுத்தி பேசிக்கிட்டே அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆரை பத்தி பேசுறாப்புல. அப்புறம் விஜயகாந்த் பத்தி என் அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு அப்படியே உரிமையோட பேசுறாப்புல. நான் என்ன கேட்கிறேன், விஜயகாந்த் மீது இன்னைக்கு இவ்வளவு பாசம் வருதே, பரிவு வருதே, பற்று வருதே, என் அண்ணன் அப்படின்னு விழிக்கிறாரு. கடந்த காலத்துல விஜயகாந்த் குறித்து விஜய் பேசுனது உண்டா? விஜயகாந்தோட ரெண்டாவது மகன் சண்முக பாண்டியன் அவர் திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை பிடிக்க முடியல, தடுமாறி கொண்டிருக்காரு. அப்ப வந்து அன்னைக்கு விஜய்க்கு வந்து விஜயகாந்த் தன்னோட படத்துல நடிச்சு உதவியது போல செந்தூரபாண்டி படத்துல விஜயோட விஜயகாந்த் நடிச்சு விஜய் வந்து ஒரு முகமாக அடையாளப்பட உதவுனார். அதே போல சண்முக பாண்டியன் படத்துல விஜய் வந்து ஒரு சின்ன காட்சி நடிச்சிருக்கலாம், இல்ல தன்னோட படத்துல சண்முக பாண்டியனுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம் அப்படின்னு தேமுதிக தரப்புல, அதாவது பிரேமலதா தரப்புல விரும்புறாங்க. ஆனா அந்த விருப்பத்தை முற்றாக நிராகரித்தவர் விஜய். அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் நோய்வாய்ப்பட்டு கடைசி காலத்துல ரொம்ப செயல்பாடே இல்லாம வீட்டுக்குள்ள முடங்கி கிடந்த வேளையில ரஜினிகாந்த் வந்து விஜயகாந்த் வீட்டுக்கே போய் நலம் விசாரிச்சு வந்தார். விஜய் போனதா ஏதாவது செய்தி வந்துச்சா? பார்த்தோமா? சரி, அதையெல்லாம் விடுவோம், அதெல்லாம் விடுவோமே. விஜயகாந்த் வந்து நான் விஜயகாந்த் என் அண்ணன் அப்படின்னு பேசுறாருல, அதே விஜயகாந்த் கட்சி தொடங்கி வர்றப்ப 2006ல இருந்து அவர் தொடர்ச்சியா வந்து செயல்பட்டு இருந்தார். தொடர்ச்சியா தேர்தலில் போட்டி போட்டார் 2006, 9, 11, 16. இதுல ஜெயலலிதாவுக்கு நான் ஒரு அணிலா செயல்பட்டேன் அப்படின்னு சொன்ன விஜய் தரப்பு விஜயகாந்துக்கு வந்து ஒரு ஓனானா செயல்பட்டுருப்பாங்களா? ஒரு ஓனானா? அப்படி இல்லையே. அப்ப என்ன திடீர் பாசம்? ஏன்னா விஜயகாந்த் இறந்துட்டாரு. இறந்ததால தமிழ்நாடு முழுக்க விஜயகாந்த் மேல ஒரு சிம்பத்தி இருக்கு. கடைசி காலத்துல வந்து அவர் வந்து ரொம்ப முடியாம இருந்ததால அதை பார்த்து எல்லா தரப்பு மக்களும் மனசு இறங்குனாங்க. நீங்க போய் பின்னூட்டங்கள்ல போய் யூடியூப் பின்னூட்டங்கள்ல போய் பார்த்தா தெரியும், அப்படியே விஜயகாந்துக்காக உருவாங்க மிஸ் you captain. அந்த சிம்பத்தியை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாங்கிறதுக்காக இப்ப என்னுடைய அண்ணன் விஜயகாந்த் அப்படிங்கிறார். அதே போல எம்ஜிஆருங்கிறார். எம்ஜிஆரை குறைந்தபட்சம் படிச்சிருக்கணும், தெரிஞ்சுக்கணும். எம்ஜிஆர்னா எவ்வளவு பெரிய மாஸ் தெரியுமா அப்படிங்கிறது. எம்ஜிஆர் வந்து திணறி தண்ணி குடிச்ச கதை விஜய்க்கு தெரியுமா?
நான் பல இடங்கள்ல பதிவு பண்ணி வர்றேன். 1980 பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்பாக என்ன பண்றார் எம்ஜிஆர்? இடஒதுக்கீட்டுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு 9,000 ரூபாங்கிற அளவுகோலை வைக்கிறார். இது கடும் எதிர்ப்பை சம்பாதிக்குது. ஆரியத்தை வீரியமாக அணைக்கும் அதிமுக அப்படின்னு பரப்புரை செய்றாங்க. அந்த பரப்புரையின் விளைவாக எம்ஜிஆர் வந்து 40 தமிழ்நாடு புதுச்சேரி உள்ளிட்ட 40 பார்லமெண்ட் இடங்கள்ல 38 இடம் தோத்து போறார். சிவகாசி கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும்தான், சிவகாசி கோபிச்செட்டிப்பாளையம் ரெண்டு இடத்துல வெற்றி பெறுறார். அதுக்கு பிறகு அதை பார்த்து பதறிப்போன எம்ஜிஆர் அந்த 9,000 ரூபாய் அளவுகோலா வைக்கிற அந்த முறையை வந்து தவிர்த்துட்டு ரத்து பண்ணிட்டு 31 விழுக்காடு இருந்த இடஒதுக்கீட்டு அளவை 50 விழுக்காடா உயர்த்தி கொடுத்தார். இது அந்த தேர்தலில் அவர் படிச்ச பாலபாடம். அதே 1980ல புதுச்சேரி சட்டமன்ற பொது தேர்தல், அந்த தேர்தலில் இந்த பக்கம் திமுக இந்திரா காங்கிரஸ், அந்த பக்கம் ஜனதா தளம் எம்ஜிஆர். இதுல திமுக இந்திரா காங்கிரஸ் வந்து ஆட்சி பிடிச்சிருது. இந்த பக்கம் ஜனதா தளம் அதிமுக கூட்டணி போட்ட ஜனதா தளம் 3 இடங்களை பிடிக்குது. ஒரு இடத்தை கூட பிடிக்காம படுதோல்வி சந்திச்சது அதிமுக, எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக. 1986 உள்ளாட்சி தேர்தலில் நகராட்சியில வந்து 11 இடங்களே என்னமோ தான் அதிமுக பிடிக்குது. படுதோல்வி. இந்த தோல்விக்கு காரணம் அமைச்சர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் மேல கோபம் கொண்டு நான் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றேன்னு அறிவிச்சு அது அன்னைக்கு பத்திரிகைகளை செய்தி வந்து அப்புறம் சக அமைச்சர்களும் சக தலைவர் பெருமக்களும், அதாவது இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர் பெருமக்களும் எம்ஜிஆர் சமாதானம் பண்ணி அந்த அமைச்சரை முதலமைச்சரை விட்டு விலகலைங்கிற அறிவிப்பை வந்து வாபஸ் பெற வச்சாங்க. அப்ப எம்ஜிஆர் மாசுங்கிறீங்க, எம்ஜிஆரும் திணறினாரு, கஷ்டப்பட்டாரு. அதை தாண்டி எம்ஜிஆருக்கு அதிமுக தொடங்குவதற்கு முன்பாகவே 20 ஆண்டு காலத்துக்கு மேலான அரசியல் அனுபவம் உண்டு. அதிமுக கட்சியை தொடங்குற வேளையிலேயே அவர் சட்டமன்ற உறுப்பினர், அவர் சிறைக்கு போயிருக்காரு, மொழி போராட்டத்தில் பங்கு கொண்டிருக்காரு. அவரை வந்து வீட்டை விட்டு வெளியே வாங்க அப்படின்னு யாரும் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாடு முழுக்க பரப்புரை பண்ணியிருக்காரு. இது எல்லாமே இருக்கிறப்ப உங்களோட எப்படி எம்ஜிஆரை பொருத்திக்கிறீங்க? வரலாறு திரும்புகிறது. 1967, 1977, ஏதாவது 67 என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் படிக்கணும், வாசிக்கணும். இல்லை 77 என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் படிக்கணும், வாசிக்கணும். எதுவுமே தெரியாம எழுதி கொடுத்ததை அப்படியே 67 திரும்புது, 77 திரும்புது, 87 திரும்புதுன்னு அடிச்சு விடுறது. திடீர் திடீர்னு அதுல ஒரு பாஜகவை எதுக்குறான். பாஜக எங்க எதுக்குறீங்க? எங்க எதுக்குறீங்க? அந்த விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே பாஜக எங்கள் கொள்கை எதிரின்ட்டார், சொல்லாம சொல்லிட்டார். திமுக எங்க அரசியல் எதிரின்ட்டார். அப்ப குறைந்தபட்சம் பாஜக இன்னைக்கு என்னென்ன வேலை பார்க்குது? இந்த கருப்பு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மாச காலம் ஒரு அமைச்சரோ ஒரு முதலமைச்சரோ சிறையில இருந்தா குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை கிடைக்காம விசாரணை சிறைவாசியா ஒரு மாசம் இருந்தா கூட அவரோட அமைச்சர் பதவியோ முதலமைச்சர் பதவியோ போயிடும்.
இப்ப தமிழ்நாட்டோட முதலமைச்சரோ கேரளாவோட முதலமைச்சரோ அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டு ஒரு மாச காலம் இருந்தாங்கன்னா அவங்க பதவி போயிடும். இப்படி சட்டம் கொண்டு வர்றாங்க. இது ஆளுநருக்கு அதிகப்படியான அதிகாரம் வழங்குற வகையில ஒரு கருப்பு சட்டம் அப்படின்னு அத்தனை பேரும் வர்ணிக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி எதிர்க்குது. இது குறித்தான விஜயோட கருத்து என்ன? இந்த பீகார்ல வந்து அந்த வாக்காளர் திருத்தம் சொல்லிவிட்டு தமிழ்நாட்டுல வந்து ஒரு 6 லட்சம் பேர் 7 லட்சம் பேரை வந்து வாக்காளர்லாம் சேர்க்கறதுக்கான வேலை நடக்குது. அப்படி சேர்த்தா அந்த வாக்காளர் முறை பாஜக வாக்காளர், அப்ப ஒவ்வொரு தொகுதியிலையும் கணிசமா உயர்ந்துருவான். அப்ப தமிழ்நாட்டுல பாஜகவுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிரும். அப்ப தமிழ்நாட்டுல வந்து அரசியல் திசைவழி போக்கே மாறும் அப்படிங்கிறாங்க. அது குறித்து ஏதாவது பேசினாரா? பேசல. கச்சத்தீவை மீட்டெடுங்க அப்படின்னு பேசுறாருல விஜய். இப்ப கச்சத்தீவை விட மதுரை மக்களுக்கு கச்சத்தீவை விட நேரடியாக தொடர்புடையது முல்லை பெரியாறு. மதுரை, தேனி போன்ற விருதுநகர் போன்ற பகுதிகளுக்கு. அப்ப முல்லை பெரியார் சிக்கல் தானே பேசிக்கணும். ஏன் கச்சத்தீவு பேசினாரு? கச்சத்தீவு எல்லா மக்களுக்குமான பிரச்சனை தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா மதுரைங்கிறப்ப முல்லை பெரியாறு சிக்கல் வந்து நேரடியாக அவங்களுக்கு வந்து தொடர்புடைய கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு பிரச்சனை. ஏன் முல்லை பெரியார பேசல? முல்லை பெரியார பேசினா வரக்கூடிய ஜனநாயகன் படம் கேரளாவில் ஓடாது, ஊத்தி மூடிடுவான். காவிரியை பேசினா கர்நாடகாவில் ஜனநாயகன் படம் ஓடாது, அங்க ஓட விடவே மாட்டான். அப்ப இந்த இதையும் பேசாம, காவிரியை பேசாம, முல்லை பெரியார பேசாம பான் இந்தியா படமா போகணும். அப்ப வடநாட்டுக்காரன் பற்றியும் பேச முடியாது, வடநாட்டுக்காரன் இங்க வாக்காளர் சேர்க்கக்கூடாதுன்னு பேச முடியாது, படம் வடநாட்டுல ஓடாது. அப்ப அதெல்லாம் கணக்கு பண்ணி காவிரியை விட்டுட்டு முல்லை பெரியாரை விட்டுட்டு கச்சத்தீவை மட்டும் தொட்டுக்கிட்டார். கச்சத்தீவை தொட்டுக்கிட்டு அப்படியே போறாரு. அதுல இந்த பாஜக குறித்து கடுமையான விமர்சனங்களை வைக்கல, போற போகன்னு சொல்லிட்டு போறாரு. பாஜக பேசினா திமுக பேசணும், ஒரு டெம்ப்ளேட். ஒரு 3 நிமிஷம் பாஜக, அடுத்த 3 நிமிஷம் திமுக. அப்ப திமுக பேசுறப்ப திமுக வந்து சாதி பார்த்து வாக்காளர் இந்த வேட்பாளர் எடுத்ததுங்கிற குற்றச்சாட்டு உண்டு. இப்ப இந்த கவினோட சாதி ஆணவ கொலையில திமுக கள்ள மௌனம் சாதித்தது அப்படிங்கிற பார்வை எல்லாருக்கும் இருக்குது. இப்ப தென் மாவட்டத்துல தான் கூட்டம் நடக்குது. அதே தென் மாவட்ட சேர்ந்தவர் தான் கவின் செல்வ கணேஷ். அந்த கவின் செல்வ கணேசோட ஆணவ கொலையில திமுக எவ்வளவு சாதி ஆதரவு மனநிலையோட செயல்பட்டுச்சு, சாதிய வாக்குகளுக்காக எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணாங்க அப்படின்னு எடுத்துரைச்சிருக்கலாம், எடுத்துரைக்கல. தூய்மை பணியாளர் போராட்டம் குறித்து பேசிருக்கலாம், பேசல. ஏன்னா இப்ப கவினோட சாதி ஆணவ கொலை குறித்து பேசினா அது வந்து அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள்கிட்ட வந்து கோபத்தை ஏற்படுத்திடும். அது வாக்கு விழுக்காட்டுல வந்து வாக்குப்பதிவுல வந்து நமக்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற பயம். ஏன் தீர்மானம் மேடையில வாசிக்கல, ஆனா தீர்மானத்துல வந்து சாதி ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் அப்படின்னு இருக்கு. சரி, கவினோட சாதி ஆணவ கொலை குறித்து ஏதாவது வார்த்தை இருக்கான்னு பார்த்தேன். கவினோட சாதி ஆணவ கொலை குறித்து தீர்மானத்தை கூட வார்த்தை இல்லை. ஏன்னா அதை பேசினா பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் வந்து கோபம் கொள்ளும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்பட்டமான சாதிய வாக்கரசு செய்யுது.
அதுல அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து அப்பாவி தொண்டர்களாம். எதுக்கு? ஏன் அதிமுக தொண்டரை மட்டும் அப்பாவின்னு சொல்லணும், மற்ற கட்சிக்காரங்களை விட்டுவிட்டு அதிமுக தொண்டரை மட்டும் ஏன் சொல்லணும்? அதிமுக அப்பல் கட்ட கட்சியா? ஏன்னா எம்ஜிஆரை பேசுறோம், எம்ஜிஆரை பேசுறோம், அண்ணான்னு பேசுறோம். அப்ப அதிமுக தொண்டனை வந்து அப்பாவின்னு சொன்னா அதிமுக தொண்டன் நம்ம பக்கம் வந்துருவான், கரெக்ட் பண்ணிடலாம். அப்ப என்ன வேலை நடக்குது? எடப்பாடி பழனிசாமி குறித்து ஒரு வார்த்தை பேசல. ஸ்னோலினோட தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல கொலை செய்யப்பட்ட ஸ்னோலினோட தாயார் வந்து என்ன தம்பின்னு சொன்னாங்க, ஸ்னோலினுக்கு என்ன தாய் மாமன்னு சொன்னாங்க. நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மாமா, அதாவது தாய் மாமா அப்படிங்கிறாப்புல. விஜய் அங்கிள்ங்கிறாரு, இவரை வந்து தாய் மாமாங்கிறாரு. அப்ப விஜய் அங்கிள், இவர் மாமா. அதாவது தேர்தல் வந்த பிறகுதான் திடீர்னு அப்பான்னு கிளம்புறாங்க, நான் அப்பா ஆயிட்டேன் அப்படின்னு கிளம்புறாங்க. திடீர்னு இப்ப மாமான்னு கிளம்புறாரு ஒருத்தர். ஏன் தேர்தல் வருது? இந்த தாய் மாமா இவ்வளவு ஆண்டுகாலமா எங்க இருந்தாரு? கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு? எத்தனை பிரச்சனைக்கு பேசினாரு? எத்தனை பிரச்சனைக்கு களத்துக்கு வந்தாரு? ஏன் இப்பயே களத்துக்கு வர்றதில்லை? எடுத்த எடுப்பிலே வந்து சினிமாவிலிருந்து வந்து ஆட்சியை பிடிச்ச முடியுமான்னு கேட்கறாங்க, களத்துக்கு வராம ஆட்சி பிடிச்ச முடியுமான்னு கேட்கறாங்க அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாப்புல, செல்ஃப் ட்ரோல். ஆனா நான் களத்துக்கு வரணும்னு சொல்லல. அப்ப இந்த பேச்சை நம்ம பாக்குறப்ப பேச்சை எழுதி கொடுத்துட்டாங்க, எழுதி கொடுத்துட்டாங்க, எழுதி எப்பயோ கொடுத்துட்டாங்க, அதை அப்படியே ஒப்பிக்கிறாப்புல. எம்ஜிஆர் வந்து உங்களோட கொள்கையை வழிகாட்டில ஒரு ஆளா? 5 பேரும் கொள்கை தலைவர்கள்ங்கிறீங்க. பெரியார், ஈவரா, அண்ணல் அம்பேத்கர், காமராசர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார், 5 பேர். இந்த 5 பேர்ல எம்ஜிஆர் இல்லையே, எம்ஜிஆர் ஏன் சொல்றீங்க? இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர் திராவிட இயக்க அரசியலோட சீரழிவு எம்ஜிஆர், திராவிட இயக்க அரசியலோட சீரழிவு எம்ஜிஆர் தான். ஏன்னா எம்ஜிஆர் எந்த கோட்பாடும் இல்லை. அவர் கோட்பாடுன்னு அண்ணாயிசம்னார். அண்ணாயிசம் என்னன்னு கேட்டா காந்திசம், கம்யூனிசம், சோசியலிசம், கேபிட்டலிசம் எல்லா விஷயத்தையும் போட்டு மிக்சியில போட்டு அடிச்சோம்னா வர்றது அண்ணாயிசம். இது வந்து எம்ஜிஆரோட பார்வை. அண்ணாயிசம் கோட்பாடுன்னார். ஆனா திராவிட நாட்டு கோட்பாட்டை கைவிட்ட பிறகு அண்ணா உயிர்நாடியாக வைத்திருந்தது, அதாவது அண்ணாவோட உயிர்நாடி பிரச்சனையாக பார்த்தது, அண்ணாவோட உயில் என வர்ணிக்கப்பட்டது மாநில சுயாட்சி. அந்த மாநில சுயாட்சிக்கு எதிராக அவசர நிலை பிரகடனத்தை ஆதரித்தவர் இதே எம்ஜிஆர். அப்ப மாநில சுயாட்சிக்கு எதிரான அவசர நிலை பிரகடனத்தை ஆதரித்தார் எம்ஜிஆர்ங்கிறப்ப அண்ணாவோட கோட்பாட்டுக்கு எதிராக விளங்கினார். பெரியார் இவரோட கோட்பாடு பார்ப்பனர் அல்லாதார் அரசியல், பார்ப்பனர் அல்லாதார் அமைச்சரவை. ஆனா முதலாக அதிமுகவில் ஹண்டேங்கிற ஒரு பார்ப்பனரை கொண்டாந்து அமைச்சராக்கி அந்த பெரியாரோட அரசியலுக்கு முரணாக விளங்கியவரும் எம்ஜிஆர் தான்.
மூகாம்பிகை கோயிலுக்கு வழிபாடு செய்ய போவாரு, நிறைய பண்ணியிருக்காரு. அவர் ஆட்சியில வந்து மனித உரிமை வந்து அவ்வளவு நசுக்கப்பட்டிருக்கு. எம்ஜிஆர் ஈழத்துக்கு பங்களிப்பு செஞ்சாரு, போற்றத்தக்கது, பாராட்டத்தக்கது, கொண்டாடத்தக்கது. ஆனா அவர் ஆட்சி நடத்தப்ப, எம்ஜிஆர் தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்தப்ப ஒரு கொடுமையான ஆட்சி நடத்தினார். நாம் நினைச்சு பார்க்க முடியாத கொடுமையான ஆட்சி. மீனவர்கள் மேல துப்பாக்கி சூடு, தரை மீது பிறக்க வைத்தான், தண்ணீர்ல மிதக்க வைத்தான்னு மீனவர்களை பத்தி பாட்டு பாடியிருக்காரு. ஆனா அவர் ஆட்சி காலத்துல மீனவர்கள் மேல துப்பாக்கி சூடு. அதே போல வந்து விவசாயி கடவுளனு முதலாளி கண்டெடுத்த முதலாளி, கடவுளனு தொழிலாளி கண்டெடுத்த முதலாளி அப்படின்னு நினைக்கிறேன். அதான் பாட்டு நினைக்கிற வரி. அந்த விவசாயியை பத்தி பாட்டு பாடியிருக்காரு. கடவுளனும் இந்த தொழிலாளி கண்டெடுத்த முதலாளி விவசாயி அப்படின்ட்டு. அந்த விவசாயிகள் மேல அவர் ஆட்சியில் துப்பாக்கி சூடு, தாய் இல்லாம நான் இல்லை அப்படின்னு பாட்டு பாடியிருக்காரு. ஆனா தாயின் மேல பண்ண சத்தியத்தை மீறி நான் வந்து மதுவிலக்கை ரத்து பண்ண மாட்டேன் அப்படின்னு தாயின் மேல பண்ண சத்தியத்தை மீறி மதுபான கடையை திறந்து விட்டவரும் இதே எம்ஜிஆர் தான். அப்ப எம்ஜிஆரோட ஆட்சிங்கிறது மிக மோசமான ஆட்சி. அது எதுவுமே புரியாம எம்ஜிஆர் மாசு, நான் எம்ஜிஆர் போல வருவேன் அப்படின்னு பணாத்தார். அப்புறம் கூடுற கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமான்னு கேட்கறாங்க. இது ஓட்டா மட்டும் இல்ல, இது எதிர்கட்சிகளுக்கு, அதாவது ஆளுங்கட்சிக்கு வந்து என்னமோ சொன்னாரு, ஆளுங்கட்சிக்கு வேட்டா, அப்புறம் நாம அதிகாரத்தை பிடிக்க ரூட்டா. இந்த படத்துல ஏதோ படத்துல, அதாவது என் பேர் சூசை, நான் திங்கிறது தோசை, நான் போட போற பூசை அப்படிம்பாரு. கேப்பு விடாம இதையே சொல்றதை பார்த்தா நீ இதே தான் ஊரு பூரா சொல்றியா அப்படின்னு வடிவேலு கேட்பாரு. அந்த மாதிரி யார் எழுதி கொடுத்தது இந்த கருமாந்திர பிடிச்ச வசனத்தை? ஓட்டா, அப்புறம் வந்து வேட்டா, ரூட்டான்னு ஏதோ உருட்டுறாப்புல. அப்புறம் யாரோட கூட்டணி அப்படின்னு கேட்கிறாங்க. யாரோட கூட்டணி கேட்கிறாங்க? நீங்க சஸ்பென்ஸோட சஞ்சாரிங்க. சஸ்பென்ஸ் என்ன இருக்குது? விக்கிரவாண்டிய மாநாட்டுல வந்து பொலிட்டிக்கல் பாம்புன்னு அறிவிச்சாரு. எங்களோட வந்தீங்கன்னா நாங்க அதிகாரத்துல பங்கு தருவோம்னாரு. ஒரு வேலும் வரல. அப்ப ஒரு வேலும் வரல, ஒண்ணும் இல்லாம ஆகி போச்சு. அப்ப தனிச்சு விடப்பட்டு நிக்கிறதால இப்ப தனிச்சு போட்டி போட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். இல்ல என்ன சஸ்பென்ஸ் இருக்கு? தாவேக்காவோட தலைமையை ஏற்றுக்கிட்டு விஜயோட தலைமையை ஏற்றுக்கிட்டு வந்த ஒரே ஒரு ஆளு இந்த ஒரு இஸ்லாமிய அமைப்பு வச்சிருக்காரு, லெட்டர் பேட் அமைப்பு, முஸ்தபான்னு ஒரு அண்ணன். அவரையெல்லாம் எல்லா விவாதத்துக்கும் அனுப்பி வச்சோம்னா தாவேக்காவோட கதையை அவரே முடிச்சு விட்டுருவாரு. அங்க ஜான் அலெக்சன் முடிச்சு விட்டுருக்காருன்னா இங்க முஸ்தபா முடிச்சு விட்டுருவாரு. அவரை தாண்டி யாரும் தாவேக்காவோட தலைமையேற்று வரல. அப்புறம் வந்து மக்கள் பணி செய்து கிடப்பதே எனது பயன், எனக்கு என்ன வேலை இருக்குன்னு கேட்கிறாரு. இவர் தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு வரமாட்டாராம், வந்தா டிராபிக் ஜாம் ஆயிடுமா, அந்த போராட்டத்துக்கு வரமாட்டாரு. கவினோட சாதி ஆணவ கொலைக்கு வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்க்க வரமாட்டாரு, களத்துக்கு வரமாட்டாரு. மக்கள் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டாங்க, நிவாரண பொருளை வந்து பனையூருக்கு வந்து வாங்கிக்கணும். இவர் மக்கள் பணி செஞ்சே கிடக்கிறாரு. எல்லா பிரச்சனைக்கும் வாய் திறக்க மாட்டாரு. இதுக்கு வாய் திறந்தா பிரச்சனை ஆகுமோ, அதுக்கு வாய் திறந்தா வந்து வாக்குல நமக்கு ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்திடுமோ, எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்திடுமோன்னு கணக்கு போடுவாரு. ஆனா மக்களுக்காக பேசுறாரு. அப்புறம் கடைசியா வழக்கம் போல இங்க ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டியே, ஒன்னு tvk, இன்னொன்னு டிஎம்கேங்குது.
இவங்க பண்றது திமுகவோட போட்டி போடுற மாதிரி தெரியல, அதிமுகவோட போட்டி போடுற மாதிரி இருக்கு. அதிமுக தான் போட்டி போடுறாரு. ஏன்னா எம்ஜிஆர் இருக்கிறாரு, அந்த கட்சியில வந்து நல்ல தொண்டர் இருக்காங்க அப்படின்னு அதிமுக வாக்காளர் இருக்க முடியுமான்னு பார்த்துட்டு இருக்காரு. மற்றபடி ஆளுங்கட்சியோட மத்திய ஆண்ட கட்சியோடையும் கடுமையா மோதல, இங்க ஆண்ட கட்சியோடையும் மோதல. பாஜக எதிரின்னு சொன்னா போதுமா? பாஜக என்னென்ன மக்களுக்கு கெடுதல் பண்ணுதுன்னு மக்கள் மன்றத்தில் தோல் வச்சு அம்பலப்படுத்தி காட்டணும். அதே போல திமுக பண்ணுதுன்னா திமுக எதிர்த்து களத்துல நிக்கணும். நான் வீட்டை விட்டே வரமாட்டேன், நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் தான் பண்ணுவேன்னா இதான் மக்களுக்காக நிக்கிற லட்சணமா? அப்புறம் அவர் பேச்சுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பாட்டு பாடுறாப்புல, அந்த பாட்டு தான் நான் நாணையிட்டாளுங்கிற பாட்டு. இந்த பாட்டை கமலஹாசனே பாடினாப்புல. ட்விட்டர்ல வந்து அந்த அந்த வரிகளை அப்படியே போட்டார். நான் வந்தேன்னா இந்த ஆட்டத்தை முடிப்பேன் அப்படின்னு. இன்னைக்கு ஆடி அடங்கி கிடக்கிறாப்புல கமலஹாசன் திமுக கூட்டணியில. அதே போல இவரும் அந்த பாட்டை போடுறாரு. அப்புறம் பாசிச பாஜக, அப்புறம் திமுக பாயாசம்னார். இப்ப பாயாசம்ங்கிறத பாயசம்னு மாத்திருக்காரு. அதுதான் பெரிய மாற்றம், இந்த மாநாட்டின் மூலமாக விளைந்த மாற்றம். அப்புறம் இந்த மாநாட்டுக்கு பிறகாவது பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்துவாரா அப்படின்னு பார்த்தோம். வழக்கம் போல டெமிக்கி கொடுத்துட்டாப்புல. ஏன்னா அங்க ஒரு A4 paper, ஒரு 5-6 பேப்பர் வச்சிருக்காங்க. அப்படியே பார்த்து பார்த்து படிக்கிறாரு. இடையில ஒரு 10 நொடி விட்டுட்டாரு. அப்படியே விட்டுட்டு அப்படியே எழுத்து கூட்டி படிக்கிற மாதிரி பாக்குறாரு. பார்த்துட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறாரு. ஆனா பத்திரிகையாளர் சந்திப்புனா அப்படிலாம் எழுத்து கூட்டி படிச்சு பேப்பரை பார்த்தெல்லாம் ஒப்பிக்க முடியாது. அந்த நொடியில பதில் சொல்லணும். அப்ப திக்கி திணறிட்டா விஜயோட பிம்பம் உடஞ்சிரும். இது ஒண்ணும் தெரியாத கூமுட்டை அப்படின்னு உலகத்துக்கு தெரிஞ்சிடும். அதனால 1.5 ஆண்டு காலமாக பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தாம விஜய் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாரு. அதனால இந்த மாநாட்டுல தாக்கத்தை ஏற்படுத்த அளவுக்கு எந்த பேச்சும் இல்லை, எந்த வீச்சும் இல்லை. ரொம்ப சுமாரான லியோ படத்தை விட, சுறா படத்தை விட, பைரவா படத்தை விட ரொம்ப சுமாரான படம் தான் இந்த படம். ஒரே ஒண்ணுக்கு வந்து அவங்கள பாராட்டலாம். யார? விஜயை பாராட்டலாம். எதுக்குன்னா சிங்கிள் டேக்கில் ஒரே ஷாட்ல திக்காம திணறாம 34 நிமிஷமும் எழுதி கொடுத்ததை அப்படியே ஒப்பிச்சாரு பாருங்க. அந்த விதத்துல விஜய் நம்ம பாராட்டலாம்.